நிறைய பேர் கேட்குறாங்க உங்க கடை எங்க இருக்கு அப்படின்னு. கடை நமக்கு கிடையாது. காயல் கிச்சனை பொறுத்த வரைக்கும் நம்ம கடை வைக்கல. என் வீட்டோட ஒட்டி இருக்கக்கூடிய இந்த குட்டி ஸ்டோர் ரூம்ல தான் எல்லா திங்ஸுகளையும் ப்ரிப்பேர் பண்ணி பேக் பண்ணி இங்கேருந்து தான் அனுப்புறோம். ஸோ இந்த ஸ்டோர் ரூம் வந்து எங்களுக்கு ஒரு எமோஷனல் ஸ்பாட், அதாவது நினைவுகள்ல நீங்காம இருக்கக்கூடிய ஒரு இடம். ஏன் அப்படின்னா ஒய்ஃபுடைய தகப்பனார், என்னுடைய மாமனார், ஒரு சிறந்த ஒரு எழுத்தாளராக இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் புத்தகங்கள் வச்சிருந்தாங்க. அந்த நூல்கள் வந்து இந்த லைப்ரரியா வச்சு இங்கதான் அவங்களுடைய எல்லா புக்ஸும், அவருடைய பொக்கிஷமே இங்கதான் இருந்துச்சு. அவருடைய மரண காலத்துக்கு பிறகு இந்த நூல்களை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது காயல்பட்டினம் அரசு பொது நூலகத்துக்கு நம்ம அதை கொடுத்தாச்சு, ஆஹ் அன்பளிப்பா கொடுத்தாச்சு. ஸோ கொடுத்தது மட்டும் போதாது, அவங்க வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. எதுக்கு அப்படின்னா ஒரு ரேக்கு வச்சு அந்த ரேக்ல வந்து என் மாமனாருடைய பேரை போட்டு கே எஸ் முகமது சுஹைப்னு அந்த பேரையும் போட்டு இன்றளவும் அந்த நூல் வந்து பயன்பாட்டுல இருக்கு. ஸோ அந்த ஒரு இடம் அப்படிங்கிறதுனால மாமனாருடைய கை ரேகைகள் இந்த இடம் ஃபுல்லா இருக்குங்கிறதுனால உள்ள வரும்போதே நமக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு எமோஷனலா இருக்கும். மாமனாருடைய மறைவுக்கு பிறகு இந்த ஸ்டோர் ரூம் வந்து வீட்டுல உள்ள பழைய திங்ஸுகள், உபயோகிக்காத ஆனா தேவைப்படக்கூடிய திங்ஸ், ஒரு கல்யாணம் காட்சின்னு வரும்போது எடுக்கக்கூடிய பொருட்களை வந்து இது மேல அடுக்கி வச்சிருக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா எங்க மாமியாருக்கு கிடைச்ச சீதன சாமான்கள் வரைக்கும் இருக்கு. ஸோ அந்த எல்லாம் வந்து அவங்களே பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க. நூற்றாண்டுகள் பழக்கம் உள்ள கிட்டத்தட்ட நூறு வருஷம் தாண்டின பவுல் இருக்கு. அந்த பவுல்லாம் வந்து ரொம்ப இன்னும் அந்த பளிச்சுன்னு பளிங்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த காலத்துல வந்து பர்மா, ஸ்ரீலங்கா இங்கேருந்து வருத்துன அந்த பவுல்கள் தான். அதுல ஒரு ரெண்டு ட்ரே இருக்கு, ஒரு ரெண்டு பவுல் இருக்கு. அது இல்லாம ஒரு நாலஞ்சு பவுல் வச்சிருக்காங்க. ஸோ இது ஒய்ஃப் வந்து வீடியோ போடும்போது பார்த்துருக்கலாம். இந்த வட்டிலப்பம் வந்து இதுல தான் எடுப்பாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா எடுத்துட்டு போவோம், கேர்ஃபுல்லாவே வச்சிருவோம், அதை பாதுகாத்துட்டு இருக்கோம். ஸோ அது இல்லாம இன்னும் குழந்தைகளுக்குள்ள திங்ஸ், அவ ஆறு மாசம் குழந்தையா இருக்கும்போது உள்ள திங்ஸ், ஒரு வயசுல உள்ள திங்ஸ், ரெண்டு வயசுல உள்ள திங்ஸ், இது எல்லாமே இங்கே தான் சேகரிச்சு வச்சிருக்கோம். ஸோ இந்த ஒரு சின்ன இடத்த மட்டும் ஒரு டேபிள் போட்டு நான் யூட்டிலைட் பண்ணிட்டேன். ஸோ Masala ஐட்டங்கள் இருக்கு, இங்கேயே தராசு இருக்குது, இங்கேயே வச்சு எடை போட்டு பேக் பண்ணி பக்காவா நம்ம அனுப்பிட்டு இருக்கோம். காலையில வந்து பொருட்களை சேகரிக்கிறோம். நம்ம கிட்ட இருக்கிற பொருட்கள், சேகரிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் இங்கே வச்சுதான் பேக் பண்ணி அனுப்புறோம். இது எஸ்டி குரியர். எஸ்டி குரியருடைய பில் ஷீட் இந்த மாதிரி தந்துருவாங்க. இது வந்து பிளாங்கா இருக்கும். இதை வந்து நம்ம தான் ஃபில் பண்ணி இதில் அட்ரஸ், பேரு, விலாசம், அப்புறம் வந்து ஃபோன் நம்பர் எல்லாம் எழுதி நானே பேக் பண்ணி ஒட்டி கொண்டு கொடுத்துருவேன். காரணம் என்னன்னா நேரம் மிச்சப்படும். அங்க போய் நின்றுக்கிட்டு ஒரு பத்து பார்சலை கொடுத்துட்டு எழுதி அவங்க அவங்க பிஸியா இருப்பாங்க. அந்த நேரத்துல நம்ம இது போனோமா ரெடி டு சென்ட் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சுட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி பார்சல்களை போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு காலையில ஆல்ரெடி மூணு பார்சல் நான் வந்து போட்டு வந்துட்டேன். காரணம் என்னன்னு சொன்னா சாயங்காலம் அஞ்சு அஞ்சரை மணிக்கெல்லாம் வண்டி வந்துடும். அதுக்கு அறக்க பறக்க ஓட வேண்டியதா இருக்கு. ஸோ இந்த பேக்கிங் எல்லாம் எடுத்துட்டு இந்த பார்சல் எல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. பைக்ல தான் போவேன். ஸோ எல்லாத்தையும் கொண்டு போறதுக்கு சிரமமா இருக்குங்கிறதால காலையில வந்து ஒரு ஷிஃப்ட் வச்சு அதை முடிச்சு அதை தள்ளிட்டு வந்துடுவேன். ஸோ மதியம் வந்து இப்போ நான் வந்து பேக் பண்ண போறேன். இன்னைக்கு வந்து ஆர்டர்கள் அந்த மூணு பேக் வந்து போக அந்த மூணு வந்து எங்க போயிருக்கு அப்படின்னா, ஒண்ணு வந்து பெருங்குடி சென்னை, அப்புறம் வந்து அதுவும் மவுண்ட் ரோடு சென்னை தான். அப்புறம் லால்பேட், இந்த மூணு ஆர்டரும் கொடுத்துருக்குறோம். மூணு கிலோ மூணு கிலோ நானூற்றி பத்து கிராம், எட்நூத்தி முப்பது கிராம், ரெண்டு கிலோ நூற்றி எழுபது கிராம், இப்படி அவங்க திங்ஸுகளை வந்து அனுப்பி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து இன்னைக்கு வந்து ஆர்டர்கள் சாயங்காலம் வந்து நான் உட்காந்து சாப்பாட்டுக்கு மேலே இந்த திங்ஸுகளை எல்லாம் வந்து நான் வந்து பேக் பண்ண போறேன். நம்மளோட பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்துல துணி கடைகள், மளிகை கடைகள் எங்கெங்க பாக்ஸ் கிடைக்குதோ அதையெல்லாம் கலெக்ட் பண்ணி தான் பார்சல் அனுப்பிட்டு இருந்தோம். அதுல ஒரு ஃபுல்ஃபில் இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு மகிழ்ச்சி. காரணம் என்னன்னா ஏதோ அதுல ஒரு குறைபாடு மாதிரி இருக்கு, அந்த பார்சலும் ஒழுங்கா இருக்காது. அதனாலே என்ன பண்ணேன்னா அமேசான்ல வந்து கிலோ வாரிய பாக்ஸுகளை வந்து தெரிவிச்சிட்டேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு பாக்ஸ் ஐட்டங்கள் இருக்கு. அதுல வந்து அரை கிலோ, கால் கிலோ, ஒரு கிலோ, பத்து கிலோ, இருபது கிலோ, எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு ஏற்ற மாதிரி பாக்ஸுகளை வாங்கி வச்சுட்டேன். இப்ப அந்த அட்டைப்பெட்டிகளை தேடி அலையக்கூடிய அந்த இது வந்து இப்ப இல்லை. ஸோ இது வந்து பக்காவா இருக்கு, சுத்தி டேப் அடிச்சு பக்காவா இருக்கும். நம்மளுடைய கஸ்டமர் எல்லாம் அவங்க சொல்லுவாங்க, உங்களுடைய பேக்கிங் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குமாங்க. காரணம் என்னன்னு சொன்னா வெளிநாடுகள்ல இருந்து நிறைய ஆர்டர் வரும். இப்போ உதாரணத்துக்கு மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து ஃபோன் பண்ணி கேட்பாங்க, எனக்கு என்னென்ன ஐட்டங்கள் வேணும் அப்படின்னு. அப்ப எங்க அனுப்பி கொடுப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ளூர் இங்க இருக்கக்கூடிய டொமஸ்டிக்ல எங்கேயாவது அனுப்பி கொடுத்துருவோம். தஞ்சாவூர், மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி. இப்ப அவங்க அதை வாங்கி கொண்டு போவாங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த பேக்கிங்கை அப்படியே கொண்டு போயிடுவாங்க. அதை உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு பேக்கிங் வந்து ரொம்ப பக்காவா செய்யறோம். அதுக்காக வேண்டிய பாத்தீங்கன்னா இந்த பேக் பண்ணும்போது இடையில வந்து கேப் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தெர்மாக்கூல் வாங்கி வச்சிருக்கேன். அதை கட் பண்ணி அந்த ஷீட்டை கட் பண்ணி அதை வந்து ஃபில் பண்ணிடுவேன். ஸோ ஷேக்கிங் இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது, உடையக்கூடிய பொருட்கள் இருந்ததுன்னா அது உடையாம இருக்கிறதுக்கு வந்து பபுள் ரேப்பை வாங்கி வச்சிருக்கேன். இந்த பபுள் ரேப்பை வச்சு சுத்தி பாதுகாப்பா நம்ம பேக்கிங் அனுப்பிட்டு இருக்கோம். நமக்கு வந்து கடைகளோ ஃபேக்டரிகளோ மிஷின்களோ கிடையாது. ஒரு சின்ன இடத்துல வச்சுதான் போட்டிருக்கேன். Masala ஐட்டங்களை பொறுத்த வரைக்கும் அஞ்சு கிலோ தான் ஒரு பேட்ச்ல வந்து அஞ்சு கிலோ தான். அந்த அஞ்சு கிலோ Masala ரெண்டு நாள்ல ஓடிடும். அப்புறம் திரும்ப அரைப்போம். இப்படித்தான் நம்ம வந்து ரொட்டீன் பண்ணிட்டு இருக்கோம். மருந்து ஐட்டங்களை பொறுத்த வரைக்கும் மிளகு தண்ணி Masala, எண்ணெய் கறி Masala, அப்புறம் வந்து மருந்து சோறு பொடி, கீரை பொடி, இந்த மாதிரி மிளகு கறி, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கிலோ தான் அரைச்சி வச்சிருப்பேன். காரணம் என்னன்னா அது வந்து கால் கிலோ அரை கிலோ தான் கேட்பாங்க. சிலவங்க நூறு கிராம் ஐம்பது கிராம் கேட்பாங்க. ஸோ அது அதிகமாக அரைச்சி வச்சு அதோடைய வாசம் காரம் போயிடும். ஸோ அதனாலேயே என்ன பண்ணுவேன், டின்ல வந்து சின்ன சின்ன. அதே மாதிரி அரிசி மாவு, அரிசி மாவும் அஞ்சு கிலோ தான், இடியப்ப மாவும் அஞ்சு கிலோ தான். இப்போ இன்னைக்கு வந்த ஆர்டர்களை பார்க்கலாம். இன்னைக்கு என்னென்ன ஆர்டர் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இடியப்ப மாவு, கருப்பட்டி, மாசி Masala, அது இல்லாம கஸ்டமைஸ் பண்ணி சிலவங்க கேட்குறாங்க. நம்ம கிட்ட மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி, தனி மிளகாத்தூள் இதெல்லாம் நமக்கு கிடையாது. ஆனா அவங்க கேட்குறாங்க கஸ்டமர், எனக்கு அரைச்சு கொடுப்பீங்களான்னு. ஸோ அதை மறுக்க முடியாது. குறைஞ்சது மிஷின்ல கொடுக்குறா இருந்தா ஒரு அரை கிலோவாவது கொடுக்கணும். ஸோ அதனாலே என்ன பண்ணேன், அவங்களுடைய ஆர்டர் பிரகாரம் அதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர், அதுவும் இல்லாம கஸ்டமர், அவங்கள வந்து உதாசீனப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அவங்களுடைய ரிக்வஸ்ட் பிரகாரம் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நேற்று வந்து தம்மடைக்கு நிறைய ஆர்டர் இருந்துச்சு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கிலோ வந்துச்சு. இன்னைக்கு வந்து தம்மடை வந்து ஒரு ஒரு கிலோ தான் ஆர்டர் வந்திருக்கு. பக்காவா பேக் பண்ணி நல்லா சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கும் இந்த தம்மடை. இந்த தம்மடை தான் நம்ம வந்து வழக்கமாக ஒரே இடத்துல தான் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த தம்மடை இன்னைக்கு வந்து ஒரு கிலோ ஆர்டர் வந்திருக்கு. மாசி தூளை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட வந்து கண்ணாடி மாசி, அதாவது தீவு மாசிம்பாங்க. இந்த மாசி வந்து ரொம்பவே இப்போ சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன யூஸ் பண்ணுறோமோ அந்த மாசியை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா நல்ல பவுடராகவும் இருக்காது, தடிமனாகவும் இருக்காது. ஒரு மீடியம் சைஸில், அதாவது சம்பல் மற்ற உணவு பலகாரங்களுக்கு வந்து போடக்கூடிய அளவுக்கு இந்த மாசித்தூள் இருக்கும். ஸோ இன்னைக்கு அது வந்து ஒரு ஒரு கிலோ ஆர்டர் வந்திருக்கு. ஒரே கைண்டு மாசியை தான் வாங்குறோம். நம்ம திரும்ப திரும்ப வந்து எங்கே போய் வாங்கினாலும் இதே தரமான இந்த மாசியை தான் வாங்கிட்டு இருக்கோம். வழக்கமாக நம்ம வந்து Masala, இது வந்து Kayal masala, அனைத்து சமையலுக்கும் ஒரே Masala நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த Masala ஆர்டர் இருக்கு. நான் ஆல்ரெடி பேக் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு கிலோ மசாலாவை பேக் பண்ணிட்டேன். இது இப்போ வந்து இது கால் கிலோ, இது அரை கிலோ பேக்கெட். இப்போ இதையும் பேக் பண்ண வேண்டிய வேலை இருக்கு. ஸோ Masala ஆர்டரும் வந்திருக்கு. அது போக நம்ம இடத்துல வந்து தனியாக அவங்க அரைச்சி கேட்குறாங்க. ஸோ இது வந்து தனி மஞ்சள் தூள், பியூரா எந்த வித இதுவும் இல்லாம தனியாக அரைச்சி கொடுத்துருக்கோம். இந்த மஞ்சள் தூள் வந்து அரைக்கும் போது அவங்க மிஷினை நல்லா சுத்தம் பண்ணிடுவாங்க. ஏன்னா சிலவங்க பாலில் போடுவாங்க, முகத்துக்கு போடுவாங்க. ஸோ Masala அரைக்கக்கூடிய அதே மிஷின்ல மஞ்சள் தூள் போட்டோம்னா பால் தெரிஞ்சிடும், முகத்துக்கும் போட முடியாது. ஸோ எல்லாத்துக்குமே சமையலுக்கு, முகத்துக்கு, மருந்துக்கு எல்லாத்துக்குமே இந்த மஞ்சள் தூள் வந்து பயன்படும். ஸோ அதையும் வந்து கஸ்டமைஸ் அவங்க கேட்டதுனால ஒரு அரை கிலோ அரைச்சி வச்சிருக்கோம். இது வந்து அதே மாதிரி தனி மிளகாய் தூள், தனி வத்தல் வாங்கி இது தனியா எதுவுமே சேர்க்கக்கூடாது, எங்களுக்கு தனி மிளகாய் தூள் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக வேண்டி இதை அரைச்சி வச்சிருக்கிறோம். இது வந்து தனியா, அதாவது மல்லிப்பொடி. இந்த மல்லிப்பொடி பார்த்தீங்கன்னா பியூரா இருக்கும், எந்த இதுவும் இல்லாம தனி மல்லியை வாங்கி தான் அரைச்சிருக்கிறோம். இந்த மல்லிப்பொடியும் கேட்கறாங்க. இதெல்லாம் நம்ம கிட்ட இல்லை, இருந்தாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி இந்த மாதிரி அரைச்சு கொடுக்குறோம். மாசி தான் நம்ம சேல் பண்றோம், கருவாடு சேல் பண்ணல. நிறைய கஸ்டமர் கருவாடு இருக்கான்னு கேட்கறாங்க. நம்ம கிட்ட கருவாடு கிடையாது. எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் கருவாடு வந்து கரைஞ்சு போற கருவாடு தான் யூஸ் பண்ணுவாங்க. அது ரெண்டு மூணு கருவாடு சைஸ், சீலா கருவாடு இருக்கும், பாறை கருவாடு இருக்கும், சால மீனுடைய கருவாடு இருக்கும். ஸோ இதைத்தான் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன பண்ணா தேடணும், எங்கடா பீஸா காணும்னு தேடிட்டு இருக்கோம். அப்போ ஒய்ஃப்ட்ட கேட்பாங்க, ஒரு பீஸாவது இல்லையாப்பா, எல்லாம் கரைஞ்சு போச்சுமாங்க. இதை பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணேன், எங்க ஊர்ல சில கடைகள்ல கிடைக்குது இந்த கருவாடு. இது வந்து இம்மானுவேல் அப்படின்னு Thoothukudi யில இருந்து வருது. என்ன கருவாடுன்னு தெரியாது, பாறை கருவாடா சீலா கருவாடான்னு தெரியாது. சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸா தான் இருக்கும், ஆனா நல்லா இருக்கும். இப்போ ஒய்ஃப் சமைக்கும் போது என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு நாலு பீஸ் எடுத்து போட்டுருவாங்க. ஸோ கருவாடு நல்லா மணமாவும் இருக்கும், பீஸும் கிடைக்கும். ஸோ இந்த பீஸை வச்சு சாப்பிட்டுருவேன். ஸோ இந்த வந்து இன்னைக்கு ஒரு கஸ்டமர் கேட்டாங்க கருவாடு இருக்கான்னு. அப்போ அவங்கள்ட்ட விஷயத்த சொன்னேன், அவங்களுக்கு இந்த கரைஞ்சு போற கருவாடு தான் வேணுமா. ஸோ அப்போ நான் கதையை சொன்னேன், இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம எங்க வீட்லயும் இப்படி தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு. அது என்ன கருவாடுன்னாங்க. சத்தியமா தெரியாதுங்க என்ன கருவாடு. அதுல ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கி அனுப்பணும், இதுக்குள்ள ரெண்டு பாக்கெட் இருக்கு. ஸோ ரெண்டையும் தனித்தனியா வச்சு ஒரு பாக்கெட்டா பண்ணியிருக்கிறேன். ஸோ இது கஸ்டமர் கேட்டாங்கிறதுக்காக வேண்டி இந்த கருவாடு. இதுதான் வந்து எங்க வீட்டுல எக்ஸ்ட்ரா போடுறதுக்கு, எனக்கா வேண்டி போடுறதுக்குள்ள கருவாடு. ஸ்மெல் இருக்காது, நல்லா இருக்கும், நல்லா டேஸ்டா இருக்கும், நல்லா கடினமா இருக்கும், கரைஞ்சு போகாது.
ஸோ இதை பொரிக்கவும் செய்யலாம், குழம்புலையும் போட்டு ஆக்கலாம். ஸோ அந்த கருவாடையும் இன்னைக்கு அனுப்புகிறோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் வந்து இடியப்ப மாவு. இந்த இடியப்ப மாவு வந்து அவங்க எங்கிட்ட வந்து கொஞ்சம் கூடுதலாக வறுக்கணும். இப்போ சாதாரண இடியப்ப மாவு நம்ம யூஸ் பண்றது இது நல்லா ஒயிட்டா துவில் மாதிரி இருக்கும். கோபுரம் மணி உருட்டும்பாங்க. அதை வந்து நம்ம ஊற வச்சு பொடி பண்ணி கைனால வறுக்கிறோம். ஸோ துவில் மாதிரி பார்க்கறதுக்கு தும்ப பூ மாதிரி இருக்கும், வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். இடியப்பம் நல்லா சாஃப்டா நல்லா வரும். ஸோ என்னுடைய கஸ்டமர் வந்து கொஞ்சம் கூடுதலாக வறுத்தாங்க அப்படின்னு கேட்டதுனால ஏழு கிலோ ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு முருகை வறுத்துருக்குறோம் இடியப்ப மாவு. நிறைய பேர் வந்து வட்டு கருப்பட்டி கேட்குறாங்க. வட்டு கருப்பட்டி சீசன் முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ வந்து கருப்பட்டி இந்த வருஷம் ஃபுல்லாக த்ரோ அவுட் கருப்பட்டி தான் கிடைக்கும். இது வந்து நயம் கருப்பட்டி. இந்த கருப்பட்டி வந்து நம்ம வந்து ஸ்பெஷலாக அவங்கள்ட்ட கருப்பட்டி செய்யக்கூடியவங்கள்ட்ட தரமான கருப்பட்டியை தான் பார்த்து வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு கருப்பட்டி ஆர்டரும் வந்திருக்கு. மணி அஞ்சரை ஆயிடுச்சு. ஆறு மணிக்குள்ள இப்போ நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு இது எல்லாத்தையும் பேக் பண்ணணும். அறக்க பறக்க இன்னைக்கு வேலை பார்க்க வேண்டியிருக்கு. வீடியோ வேறு எடுத்துட்டதுனால லேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நான் பேக் பண்ண போகிறேன். பேக் பண்ணதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன். கொண்டு போய் நம்ம குரியரில் வந்து அனுப்புறதையும் இந்த வீடியோவில் பாருங்க. இந்த பேக்கிங் முடிஞ்சிருச்சு. இந்த பேக்கிங் வந்து ஏழு கிலோ எட்நூத்தி தொண்ணூறு கிராம் இருக்கு. ஸோ இது வந்து ஏழு கிலோ இடியப்ப மாவு, அரை கிலோ தம்மடை இருக்கு. அப்புறம் வந்து இதை ஃபோட்டோ எடுப்பேன், மெசேஜும் அனுப்பிடுவேன். பார்சல் அனுப்பியாச்சு, நாளை கிடைத்து விடும். கிடைத்ததும் தகவல் தரவும். நன்றி Kayal Kitchen. இப்படி அனுப்பி விட்டுருவேன். ஸோ கஸ்டமருக்கு வந்து உடனேக்கு உடனே அவங்களுக்கு அப்டேட் ஆயிரும் என்ன அனுப்பிட்டோம் அப்படின்னு. இப்போ அடுத்த பார்சலுக்கு போகலாம். ஸோ ஆர்டர் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, பேக்கிங் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, பக்காவாக பேக் பண்ணியாச்சு. இதை ஒரு பேக்ல வச்சு கொண்டு போகணும். இப்போ மணி ஆறு எட்டு ஆகுது. ஸோ இது வரைக்கும் கால் வரல. கால் வரலன்னா வண்டி வரலன்னு அர்த்தம். வண்டி வந்துட்டுனா அறக்க பறக்க நின்று அந்த மனுஷன் நம்மளை வந்து இதாக்கிடுவார். ஸோ இதை எடுத்துட்டு நான் கொரியருக்கு ஓடுறேன். டெய்லி தான் ஒய்ஃப் கூட கேட்பாங்க, ஒரு இதை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். ஒய்ஃப் கேட்பாங்க, இன்னைக்குள்ள ஆர்டர் இன்னைக்கே நம்ம கொடுக்கணுமா, நாளைக்கு போடுங்களேம்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்குள்ள காசு வந்துருச்சு, அனுப்பிட்டாங்க, நம்பி அனுப்புறாங்க. ஸோ இன்னைக்குள்ள பார்சல் இன்னைக்கு போட்டா நாளைக்கு அவங்களுக்கு கிடைச்சிட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ அதுக்காக வேண்டிய மேக்சிமம் மதியம் சாப்பிட்டாலுமோ சாப்பிடாட்டாலுமோ பார்சலுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பேன். ஸோ இன்னைக்குள்ள ஆர்டர் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் இனி நாளைக்குள்ள ஆர்டர் என்ன வருதுங்கிறது அவன் கையில இருக்கு. வாங்க கொரியர் ஆஃபீஸ்க்கு.
ومن شر جميع من مولى نعم الناصر. اللهم
எப்பெல்லாம் பிஸியோ அப்போ தான் இந்த டிராஃபிக் ஜாம் ஆகும். பாருங்கள், ஃபுல்லாக ஜாம். ஒரு ஒன் வேல வந்து ஒரு வண்டி வருது, வர்றதுனாலே இதில் ஜாம் ஆகிடுது பாருங்கள். ஐயோ ஐயோ, அறக்க பறக்க ஒரு வகையாக எஸ்டி கொரியர் வந்தாச்சு. இன்னும் வண்டி வரல. அக்கா திட்ட மாட்டீங்களே? ஆ, விளையாடுறீங்களா? இந்த பாருங்க, ஆம்புலன்ஸ் ஏதோ வருது, போலீஸ் வண்டி. ஸோ நம்ம பார்சல் எல்லாம் ரெடி, அனுப்புறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவங்க ஸ்கேன் பண்ணுவாங்க, ஸ்கேன் பண்ணி இதை அனுப்புவாங்க. இங்கே இருக்கிற இந்த பார்சல் எல்லாம் ஆல்ரெடி ஸ்கேன் ஆயிடுச்சு. இது காலையில் போட்ட அந்த மூணு பார்சல் நம்மளோட பார்சல் ரெடியாக இருக்குது. ஸோ ஒரு வழியாக இன்னைக்குள்ள நாள் இப்படி போயிடுச்சு. இப்படி தான் டெய்லி போகுது. ஆறரை மணி வரைக்கும் பிஸி தான். காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் பிஸியாக தான் போகுது. நல்லது தானே. ஸோ வருங்காலங்களில் இந்த பிஸி இப்படியே தொடர்ந்ததுன்னா ஒரு ஆளை போட்டு தான் செய்யணும். ஒரு ஆளை நம்ம வந்து சமாளிக்க முடியலை. ஸோ எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இதை பேர் ஆதரவு தரக்கூடிய என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய கஸ்டமர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இப்போ நான் பார்த்துருப்பீங்க, இந்த ஐட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிஸியாக இருந்தால் கொஞ்சம் லேட்டாக பதில் தருவேன், ஃப்ரீயாக இருந்தேன்னா உடனே தந்துடுவேன். ஸோ இந்த பொருட்கள் உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நிச்சயமாக அனுப்பி வைக்கிறேன். தரமான பொருட்களாக இருக்கும். என்கிட்ட இருக்க கஸ்டமர் எல்லாம் ரிப்பீட்டட் கஸ்டமர் தான், திரும்ப திரும்ப வந்து வாங்கக்கூடியவங்க தான் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தேவையை நீங்கள் சொல்லுங்கள், நான் உடனே அனுப்பி தர முயற்சிக்கிறேன். இன்னைக்குள்ள படம் முடிஞ்சிருச்சு. நீ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கணும். இப்போ வந்து குழந்தைய டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகணும். பிள்ளைக்கு காய்ச்சலாக இருக்குது. ஸோ ஏழரை மணிக்கு டாக்டர் அப்பாயின்மெண்ட்டு, அங்கே ஓடணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எஸ்டி கொரியர் வண்டி வந்துருச்சு. ஸோ பார்சல்லாம் ஒரு வழியாக ஏற்றியாச்சு. இன்னும் ஒன்று ரெண்டு பார்சல் இருக்குது, அதை வந்து அவங்க பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. காக்கா தீயாக வேலை பார்க்குறாரு பாவம். இந்த நேரம் அப்படி தான் இருக்கும். ரைட், வண்டி கிளம்ப போகுது. Okay bye, see you. Okay bye, பார்க்கலாம், பாய். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்குள்ள வியாபாரம் முடிஞ்சிருச்சு.